Shanmugam sir வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இந்த கூட்டு நடவடிக்கை குழு மாநில மறுசீரமைப்புக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது முதலமைச்சர் தலைமையில், உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்லை, இது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சருடைய மிக முக்கியமான அகில இந்திய கவனத்தை ஈர்த்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நடவடிக்கை இது.
ஓகே.
அநேகமாக தமிழ்நாடு அரசின் சார்பில் அழைக்கப்பட்ட அனைத்து மாநிலங்களிலிருந்தும் முதலமைச்சர்கள் அல்லது அமைச்சர்கள் அல்லது எதிர்கட்சி தலைவர்கள் என்கிற முறையில அனைத்து மாநிலங்களும் அழைப்பை ஏற்று வருகை தந்திருப்பது என்பது இந்த கூட்டம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அனைவரும் உணர்வார்கள் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக நான் வந்து பார்க்கிறேன்.
ஓகே.
இந்த ஒற்றுமை ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்தினுடைய ஒரு எதோச்சதிகாரமான மாநிலங்களினுடைய உரிமையை பறிக்கக்கூடிய பல்வேறு நடவடிக்கையை எதிர்த்த போராட்டத்திற்கு இது மிகப்பெரிய வலு சேர்க்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஓ ஓ ஓ ம்
ஆகவே இந்த கூட்டம் என்பது வெறும் தொகுதி மறுசீரமைப்பு என்கிற நோக்கத்தில் அது கூட்டப்பட்டிருந்தாலும் அடுத்தடுத்து தொடர்ச்சியாக நடக்க இருக்கிற ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டத்திற்கு ஒரு அகில இந்திய அளவில் ஒரு கூட்டு நடவடிக்கையை கொண்டு செல்வதற்கு இது வந்து பயன்படும்.
ம் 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 ஓ
தொகுதி மறுசீரமைப்பு என்கிற விஷயத்திலேயும் பாதிக்கப்படக்கூடிய அனைத்து மாநிலங்களும் சேர்ந்து ஒரு கூட்டுக்குழுவை உருவாக்கி அதன் மூலமாக மத்திய அரசாங்கத்தை வற்புறுத்துவது என்பது வரவேற்கத்தக்க ஒரு நல்ல நடவடிக்கை.
ம் ம் ஓ
அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சருடைய இந்த நடவடிக்கையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாராட்டுகிறேன், வரவேற்கிறேன்.
ம். நிச்சயமா சார், நீங்க இந்த தொடர் நடவடிக்கை நீங்க சொன்னீங்க. இப்போது ஒன்று கூடி இருக்கிறது 7 மாநிலங்கள் முதலமைச்சர் அவர்கள் அழைப்பு விடுத்ததனுடைய அடிப்படையில் இது ஒன்றிய பாஜக அரசை பணிய வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வைக்க வேண்டியது இருக்கே சார்.
நிச்சயமாக, அதாவது மாநிலங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் மொழி திணிப்புக்கு எதிராக அல்லது கல்விக்கு நிதி ஒதுக்கீடு மறுப்பதற்கு எதிராக அல்லது பேரிடர் நிவாரண நிதி போன்ற பல்வேறு விஷயங்கள்ல தொடர்ந்து மாநில உரிமைகளை பாதுகாப்பதில் அழுத்தமான குரலை எழுப்பி வருகிறது. பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது.
சரிங்க.
போராட்டத்திற்கு இதே மாதிரியான பிரச்சனையினால் பாதிக்கப்படக்கூடிய அனைவரும் ஒன்று சேருகிற போது மத்திய அரசாங்கம் தன்னுடைய எதிர்ச்சதியான நிலையிலிருந்து இறங்கி வந்துதான் தீர வேண்டும்.
ம். ஓ
அதுக்கு நிச்சயம் பயன்படும்.
ஓகே, கண்டிப்பா சார். இதுல அழைப்பு விடுத்ததுல பெரும்பாலும் எல்லாரும் கலந்திருக்கிறாங்க. நம்ம வெஸ்ட் பெங்கால பொறுத்த வரைக்கும் மம்தா பானர்ஜி இந்த தேசிய வாக்காளர் அப்படிங்கிற அந்த விஷயங்களை பொறுத்து நாங்க வந்து அதை கவனம் செலுத்துற விதமா இதை வரலைங்கிற ஒரு செய்தி வந்து வந்திருக்கிறது. அப்ப மற்ற மாநிலங்களுடைய புரிதல்கள்ல இன்னும் அடுத்தடுத்த புரிதல் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இன்னும் நிறைய பேர் நம்மளோட வரிசை கட்டி நிற்பாங்க நீங்க நம்புறீங்களா?
அவங்க எதிரான நிலையிலேருந்து அப்படி சொன்னதா நான் பார்க்கல.
ஓகே.
மம்தா பானர்ஜி அவர்களுடைய அந்த கருத்து, இந்த தொகுதி மறுசீரமைப்பினால் பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் அல்லது பாதிக்கப்படும் என்று கருதக்கூடிய மாநிலங்கள் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக இப்படி ஒரு முயற்சி எடுத்திருப்பதற்கு எதிராக அவங்க இருக்கிற மாதிரி நம்ம கருத வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ ம் ம் ஓகே, புரிஞ்சு. ஓ ஓ நிச்சயமா சார். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
ரைட், நன்றி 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 சார்.
நன்றி சண்முகம் சார், நன்றி. ஓகே.